அண்ணாமலை பற்றி உங்களுக்கு முழுசா தெரியவில்லை, திமுகவை எச்சரித்த பிரசாந்த் கிஷோர். தமிழகத்தில் பாஜக டெபாசிட் கூட வாங்காது என பேசியவர்களின் வாயை இரட்டை இலக்கத்தில் பதினொன்று புள்ளி இரண்டு நான்கு வாக்கு வங்கி அடைத்துள்ள பாஜக தலைவர் அண்ணாமலை தற்பொழுது எங்கள் கட்சி தொண்டர்கள் தலை நிமிர்ந்து நடக்கிறார்கள் என கர்வமாக பேட்டியளித்து வருவதை பார்க்க முடிகிறது. அதேபோல் இதுவரை எந்த ஒரு பாஜக மாநில தலைவரும் செய்யாத சாதனையையும் செய்து கொங்கு மண்டலத்தில் தானே நேரடியாக களமிறங்கி ஆளும் கட்சியை கதிகலங்க வைத்து நான்கு லட்சத்து ஐம்பதாயிரத்து நூற்று முப்பத்தி இரண்டு வாக்குகளையும் வாங்கி குவித்துள்ளார். இந்த நிலையில்தான் அண்ணாமலையின் இந்த வளர்ச்சியை பார்த்து ஆளும் கட்சிக்கு கைக்கூலியாக செயல்படும் பல அரசியல் விமர்சகர்கள் முதல் ஊடகங்கள் வரை என பலரும் ஒரு பக்கம் கதறி வந்தாலும் கூட திமுகவின் தேர்தல் ஆலோசகரும் பிரபல தேர்தல் வியூக வகுப்பாளருமான பிரசாந்த் கிஷோர் தமிழகத்தில் அண்ணாமலை மிகப்பெரிய சாதனையை செய்துவிட்டார் என தெரிவித்தவர், திமுகவுக்கு இனி ஆப்புதான் என்றும் பாஜக தமிழகத்தில் ஆட்சியமைக்கப் போவதும் உறுதி என திட்டவட்டமாக கூறியுள்ளார். திமுகவின் அரசியல் ஆலோசகராக இருந்தவரே பாஜகவை புகழ்ந்து பேசியுள்ளது திமுகவினரிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தேர்தல் முடிந்த பிறகு செய்தியாளர்களை சந்தித்த பிரசாந்த் கிஷோர், தென்னிந்தியாவில் பாஜக கால் வைக்கவே முடியாது என சொல்லியவர்களுக்கு இது மிகப்பெரிய ஏமாற்றம்தான் என்றும், வடமாநிலத்தைப் போல தென்னிந்தியாவிலும் பாஜக தன் பலத்தை நிரூபித்து காட்டியுள்ளது. மேலும் குறிப்பாக Tamilnadu ஐ போன்ற ஒரு பெரிய மாநிலத்தில் பாஜக போன்ற கட்சிக்கு பதினோரு சதவிகித வாக்குகள் கிடைப்பது மிகப்பெரிய விஷயம் என மெய் சிலிர்த்து பேசியுள்ளார். அதேபோல அண்ணாமலையின் இந்த வளர்ச்சி Tamilnadu இல் திராவிட கட்சிகளுக்கு மிகப்பெரிய சிக்கல் நிறைந்ததாகவும் இருக்கும் என்றும், அதிமுகவுக்கு தெலுங்கானாவின் பி ஆர் எஸ் கட்சியின் நிலைமை வரக்கூடும் என்றும் கூறியுள்ளார். ஏற்கனவே அண்ணாமலை அதிமுகவின் கூட்டணியை முறித்து கொண்டு தனி ஆளாக களமாடி பன்னிரண்டு இடங்களில் அதிமுகவை மூன்றாவது இடத்திற்கு தள்ளி பாஜக இரண்டாவது இடம் பிடித்துள்ளது. மேலும் கொங்கு மண்டலம் தங்களின் கோட்டை என தம்பட்டம் அடித்து சுற்றி வந்த அதிமுகவின் கோட்டைக்குள்ளேயே வேட்பாளராக களமிறங்கி அதிமுகவை மூன்றாவது இடத்திற்கு தள்ளினார் அண்ணாமலை. இவ்வாறு ஏற்கனவே அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கும் அதிமுகவுக்கு பிரசாந்த் கிஷோர் கூறிய இந்த தகவல் எச்சரிக்கை மணி ஒலிப்பது போன்று அமைந்துள்ளது. மேலும் பேசிய பிரசாந்த் கிஷோர், என் திமுக நண்பர்களுக்கு நான் கூறும் அறிவுரை என நீங்கள் பாஜகவை எதிர்க்க விரும்பினால் எச்சரிக்கையாக இருங்கள் என்றும், Tamilnadu போன்ற மாநிலத்தில் பாஜக பதினோரு சதவிகித வாக்குகளை பெறுவது சகஜமான விஷயமில்லை என தெரிவித்துள்ளார். மேலும் பிரசாந்த் கிஷோர் கூறியதைப் போலவே திமுக ஆதரவு பத்திரிகையாளர்களான பலரும் தமிழகத்தில் பாஜகவின் வளர்ச்சியை புறம் தள்ள முடியாது என எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என திமுக தலைமைக்கு பல அறிவுரைகளையும் கூறி வருகின்றனர். அதே நேரத்தில் சொல்லி அடிச்ச கில்லி மாதிரி மிக குறுகிய காலத்தில் மாநில தலைவராக பொறுப்பேற்று பாஜகவை அசூர வளர்ச்சியடைய செய்த அண்ணாமலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வருவார் என மூத்த அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்து வருவது குறிப்பிடத்தக்கது.